Taste Daily. Taste the Daily.
சேலம் கோட்டை மைதானத்தில் அதிமுக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் விக்னேஷை ஆதரித்து உரையாற்றினார். அப்போது கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல திட்டங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததும் நிறுத்தப்பட்டு விட்டன என்று கூறினார். தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெறுவதை விமர்சிக்கும் திமுக தான் அறுநூற்று ஐம்பத்து ஆறு கோடி ரூபாயை தேர்தல் பத்திரம் மூலம் பெற்றுள்ளது என்றும் அவர் கூறினார்.
ஸ்டாலின் சொல்றாரு, தேர்தல் பத்திரத்தை பத்தி சொல்றார், தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுறார். இவருக்கு தேர்தல் பத்திரத்தை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இவரே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரம் மூலமாக திமுகவுக்கு நிதி வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கு மத்தியில தேசிய கட்சிகள் ஆயிரக்கணக்கான கோடி வாங்கிட்டுது. இவருக்கு பொறுக்கல, எங்க நமக்கு இவ்வளவுதான கம்மியாக கொடுத்துட்டாங்க. அதனால இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு மற்றவர்களை பேசி இவர்களை தப்பிக்க பார்க்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களை, நீங்களும் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு பதில் என்ன மக்கள் கேட்கிறாங்க. சாதாரணமா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி கொடுத்துருவாங்களா தேர்தல் பத்திரம்? மூணு ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, மூன்று ஆண்டுகள தேர்தல் பத்திரம் திமுக கட்சிக்கு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி. அதுல இந்த ஆன்லைன் ரம்மி நிறுவனத்தை சேர்ந்தவர் அந்த கம்பெனி ஐநூத்தி ஒன்பது கோடி கொடுத்திருக்குது.
Taste Daily. Taste the Daily.